ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெறும் மூணே பொருள் வச்சு மட்டுமே ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. அதுவும் நம்ம கடைக்கு போயிட்டு எதுவுமே வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. எந்த கெமிக்கல் எதுவுமே தேவையில்லைங்க. முழுக்க முழுக்க நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டுமே வச்சு ரொம்ப புதுசு மாதிரி மாற்றிடலாங்க. நம்ம எப்பேற்பட்ட மிக்சியாக இருந்தாலும் இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்பேற்பட்ட மிக்சியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எவ்வளோ அழுக்கு படிஞ்சிருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த மெத்தட் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்கள் மிக்சி பார்த்தீங்கன்னா புதுசு மாதிரி மாற்றிடலாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக எந்த காசும் செலவு பண்ணாமங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க உங்களுக்கும் புரியும். என்னோடய மிக்சி எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லியும் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பை எடுத்துக்கலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் யூஸ் பண்ணக்கூடிய சமையல் சோடா எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் போல் சமையல் சோடா எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லெமன் எடுத்துக்கலாங்க. நம்ம ஆஃபும் போட்டுக்கலாம், இல்லை ஃபுல்லும் போட்டுக்கலாங்க. நான் பாதி லெமன் மட்டும் எடுத்திருக்கேன். விதையெல்லாம் நீக்கிட்டு வெறும் தண்ணி மட்டும் புழிஞ்சு விட்டுருங்க. நம்ம லெமன் புளியும் போதே பார்த்தீங்கன்னா சமையல் சோடாவில் மேலால் பொங்கி வரும், நீங்களே பாருங்கள். இப்போ பாதி லெமன் புழிஞ்சு விட்டாச்சுங்க. அடுத்ததான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க பேஸ்ட்டு. நான் கோல்கேட் எடுத்துருக்குங்க. அவ்வளோதாங்க, கொஞ்சமாக பேஸ்ட்டும் போட்டாச்சு. இது வெறும் மூணே பொருள் தாங்க. இந்த மூணு பொருள்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்பேற்பட்ட மிக்சியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ரொம்ப புதுசு மாதிரி மாற்றிருங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நம்ம கலக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கட்டி இருக்கும். கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் மட்டும் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லிக்விடாக இருக்கணுங்க. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் போல் தண்ணி ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம திரும்பவும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கட்டி இல்லாமல் ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு, நீங்களே பாருங்கள். இப்போ நமக்கு இந்த லிக்விட் ஒரு க்ரீம் மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ இந்த லிக்விடை ஒரு ஓரம் வச்சுருங்க. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யூஸ் பண்ணாத ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ப்ரஷ் எடுத்துருக்குங்க. இப்போ இது எல்லாம் ஒரு ஓரம் இருக்கட்டும். நம்ம இப்போ மிக்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மிக்சி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம மேலே அப்ளை பண்ணலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக லிக்விடை தொட்டு ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க.
நம்ம ப்ரஷ்ஷை வச்சு தேய்க்கும் போதே நமக்கே தெரியுங்க, ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு ஆயிட்டுருக்குங்க. நம்ம ப்ரஷ்ஷை வச்சு லிக்விடை வச்சு தேய்க்கும் போது அந்த அழுக்கெல்லாம் வெளியில் வர ஆரம்பிக்குங்க. நமக்கு எங்கெங்கே அழுக்கு இருக்கோ அந்த இடத்துல நம்ம லிக்விடை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விடுங்க. இப்போ நம்ம ஓரங்கள் எல்லாமே தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளேயும் தேய்ச்சிடலாம் பாருங்க. இப்போ நல்லா லிக்விடை தொட்டு உள்ளுக்குள்ளே நல்லா அழுத்தி தேய்ச்சி விடுங்க. ஏன்னா ரொம்ப அழுக்கு இருக்கும் உள்ளுக்குள்ளெல்லாம். நமக்கு தேய்க்கும் போதே எல்லா அழுக்குமே போக ஆரம்பிக்குங்க. இப்போ பாருங்க, நல்லா தேய்ச்சிட்டும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு துணி எடுத்து தொடச்சி எடுத்துக்கலாங்க நல்லா நீட்டாக. இதே போல் நீங்களும் துணி எடுத்து இதே மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே துணியை நல்லா அழுத்தி விடுங்க. அழுத்திட்டு சுற்றி விடுங்க. அப்போதாங்க இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் வரும். இதே மாதிரி நீங்கள் தொடச்சிடுங்க. உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் வந்துருங்க. பாருங்க மேலே எவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதே போல் நம்ம சைட்லெல்லாம் தொடச்சிக்கலாங்க. நமக்கு எங்கெங்கே அழுக்கு இருக்கோ ஃபுல்லாகவே நான் தொடச்சிக்கிறேங்க. அந்த லிக்விட் வச்சு எல்லா இடத்துமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுக்கு அதிகமாக இருக்கிற இடத்துல ஒரு கத்தி வச்சோ இல்லை ஸ்பூன் வச்சோ இதே போல் அந்த அழுக்கெல்லாம் எடுத்து விட்டுருங்க. அந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக லிக்விட் வச்சு ப்ரஷ் வச்சு தேய்ங்க. சென்டர்லேயும் கொஞ்சம் தேய்ச்சி விட்டுருங்க. ஏன்னா சென்டரில் கொஞ்சம் அழுக்காக இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல தேய்ச்சி மட்டும் விட்டுருங்க. இப்போ நம்ம மிக்சி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம் இந்த லிக்விடை. நீங்கள் லைட்டாக தேய்ச்சா போதுங்க, அதிகமாக தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எந்த இடத்துல ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கோ அந்த இடத்துல கொஞ்சமாக கத்தி வச்சோ இல்லை ஸ்பூன் வச்சோ லைட்டாக கீறி விடுங்க போதும். இப்போ பாருங்கள், நான் மிக்சி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிகிட்ருக்கேன்.
அவ்வளோதாங்க, நான் மிக்ஸி ஃபுல்லாகவே தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ ஒரு துணியை எடுத்து சென்ட்ரல் அழுக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த சைடு சுற்றி சுற்றி இழுங்க. அப்படி இழுக்கும்போது அந்த அழுக்கு வரும். அப்படி இல்லை ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை கத்தி வச்சோ சும்மா லைட்டாக நீங்கள் எடுத்து விட்டால் போதும், அந்த அழுக்கெல்லாம் வெளியில் வந்துருங்க. இப்போ ஒரு ஈர துணி எடுத்துக்கோங்க. நல்லா ஈரத்தை புழிஞ்சிட்டு மிக்ஸி ஃபுல்லாகவே தொடச்சி விட்டுருங்க. இப்போ தொடச்சி விட்டாச்சு, நீங்களே பாருங்கள். தொடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் அழுக்கு இருந்தால் ஈஸியாக வந்துருங்க. இப்போ பாருங்கள், எல்லா இடமும் நான் தொடச்சிட்டேன். இந்த மிக்சியிலும் லைட் லைட்டாக அங்கங்கே அழுக்கு இருக்குது. அதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாதுங்க. சும்மா ப்ரஷ்ஷை வச்சு சும்மா தேய்ச்சா போதுங்க. லைட்டாக தேய்ச்சாலே அந்த அழுக்கெல்லாம் வெளியில் ஈஸியாக வந்துருங்க. நீங்களே பாருங்கள், நான் அங்கங்கே அழுக்கு இருக்கா நான் செக் பண்ணிகிட்ருக்கேன். எங்கேயாச்சும் அழுக்கு இருந்துச்சுன்னா லைட்டாக வச்சு தேய்ச்சா போதுங்க. பாருங்கள், அந்த மிக்சி கிட்ட லைட்டாக அழுக்கு இருக்குது. இப்போ நான் சும்மா ப்ரஷ் வச்சு தேய்க்கிறேங்க, லிக்விட் கூட தேய்க்கல. இப்போ நம்ம துணியை வச்சு திரும்பவும் தொடச்சி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ எந்த இடத்துலையுமே அழுக்கு இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சுங்க. நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பேற்பட்ட அழுக்காக இருந்தாலும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக புதுசு மாதிரியே மாற்றிடலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மிக்சிக்கும் இப்போ இருந்த மிக்சிக்கும் என்ன வித்தியாசம் நீங்களே பாருங்கள். நீங்கள் துணி வச்சு துடைக்கும் போது தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு ஃபுல்லாக ட்ரையாக வச்சு துடைங்க. நம்ம மிக்சிக்குள்ளே தண்ணி எதுவும் போகக்கூடாதுங்க. இப்போ ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துருங்க எப்படிப்பட்ட அழுக்காக இருந்தாலும். பழைய மிக்சியாக இருந்தது இப்போ பாருங்கள் புதுசு மாதிரி மாறிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friend.